ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமனுடைய குண பரிவாகத்திலே ஏழாவது குணமாக சாரித்ரேன ச கோ யுக்தஹா, சாரித்திரம் என்றால் என்ன என்பதிலே பெரியோர்களை வணங்குவது என்று ஒரு அர்த்தமாக நாம் அனுபவித்தோம். அடுத்தது மாத்ருபக்தி பித்ருபக்தி கொண்டிருப்பது, அனுஷ்டானங்களை வழுவாது செய்வது என்று இப்படி பல அர்த்தங்கள். இரண்டாவது அர்த்தமாக இன்றைய அனுபவம் மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ என்ற வாக்கியத்தின்படி பித்ருபக்தியை காட்டிலும் மாத்ருபக்தி உயர்ந்தது என்பதை உணர்ந்து ராமன் எப்படி பக்தி கொண்டிருந்தான், அதுவும் தன்னுடைய மாதாவான கௌசல்யினிடத்துல பக்தி கொண்டிருப்பதை காட்டிலும் கைகேயினிடத்துல பக்தி கொண்டான் என்பதை பிரஸ்தாவிக்கின்றார்கள் பூர்வர்கள். கைகேயி தசரதனை இட்டு ராமனை ஈறு ஏழு ஆண்டுகள் வனமேகச் செல்ல வேண்டும் என்று சொல்ல, அதை கேட்ட லக்ஷ்மணன் பரதனை சாடி பேசுகின்றான். இவன் நாடாளுவதா அப்படின்னு அவனை குறித்து ஏசும்படியான சொற்களாலே மிக கடிந்து சொல்லும் பொழுது பரதாழ்வானுடைய பிரசம்சையை ராமன் சொல்றான். மகா குணசாலியான பரதனுக்கு கொடிய பாதகியான கைகேயி எப்படி மாதாவாக வந்தாள் அப்படின்னு லக்ஷ்மணனுடைய கூற்று. மகா குணசாலி பரதன், ஆனா அவனுக்கு எப்படி இப்படி ஒரு தாயார் அப்படின்னு பேச தொடங்கும் பொழுது பரத பிரசம்சையை கைகேயினுடைய நிந்தனையிலே முடிப்பதுதான் லக்ஷ்மணனுடைய வழக்கம். எப்பொழுதுமே எப்பொழுது பேச தொடங்கினாலுமே பரத பிரசம்சையை பேசத் தொடங்கும் பொழுது கைகேயினுடைய நிந்தனையிலேயே வந்து முடிப்பது லக்ஷ்மணனுடைய வழக்கம். அப்போ ஒவ்வொரு சமயமும் ராமனுடைய வார்த்தை என்னவாக இருக்கும் அப்படின்னா, ந தேம்பா மத்தியமா தாத கர்ஹிதவ்யா கதஞ்சன தாமேவ இஷ்வாகுநாதஸ்ய பரதஸ்ய கதாம் குரு. லக்ஷ்மணா, நீ ஒரு விதத்திலேயும் கைகேயியை நிந்திக்கிறது அப்படிங்கிறது கூடாது. அப்படிப்பட்ட செயலை நீ செய்யவே கூடாது. இஷ்வாகு குல திலகமான நம்முடைய பரதனுடைய கதையை நீ எவ்வளவு சொன்னாலும் அந்த அமுதத்தையே என்னுடைய காதானது கேட்க துடிக்கிறது.
பரத பிரசம்சையையே நீ சொல்லிக் கொண்டுரு, ஆனா அதுக்காக கைகேயினுடைய நிந்தனையிலே நீ சென்று முடிக்காதே. இஷ்வாகு நாதஸ்ய பரதஸ்ய கதாம் குருன்னு சொல்றார். இஷ்வாகுக்கே குல தனம், குல திலகம். அப்படிப்பட்ட பரதன் குணபூர்த்தி உடையவன். அவனுடைய கதையை, அவனுடைய வைபவத்தை, அவனுடைய ஏற்றத்தை எவ்வளவு சொன்னாலும் என்னுடைய காது அதையே கேட்க விரும்புகின்றது அப்படின்னு இப்படி மாத்ருபக்தி கைகேயினிடத்திலேயும் கொண்டிருந்தான் அப்படிங்கிறது ராமனிடத்துல நன்னாக தெரிகின்றது. மூன்றாவதாக கர்மானுஷ்டானங்களை, தனக்கு இடப்பட்ட அனுஷ்டானங்களை எல்லாம் ராமன் வழுவாமல் செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத விஸ்வாமித்திரரோடு யஜ்ஞத்தை ரட்சிக்கிறதுக்காக செல்லும் பொழுது காலார நடந்து கங்கை கரையின் அருகே இப்படி சென்று கொண்டு விஸ்வாமித்திரர் சொல்ல ஹிதமான சொற்களை எல்லாம் கேட்டு மாலை பொழுதிலே உறங்கி விடியற்கார்த்தால செய்ய வேண்டியதான கர்மத்தை செய்விப்பதற்காக விஸ்வாமித்ரர் கௌசல்யா சுப்ரஜா ராமா பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, கௌசல்யனுடைய மணி வயிற்றிலே உதித்தவனான ராமனே என் கண்மணியே, கர்த்தவ்யம் தெய்வமான்ஹிதம், உன்னுடைய செய்ய வேண்டியதான கர்த்தவியங்களை எல்லாம் நீ செய்விப்பதற்காக எழுந்தருளுவாய் அப்படின்னு இந்த ஸ்லோகம். ஆக கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் அப்படிங்கிறது இந்த இடத்துல குறிப்பிடப்பட வேண்டியதான சொல். நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்வதில் ராமன் மிகுந்த மன ஊக்கம் கொண்டிருந்தான் அப்படிங்கிறது இந்த கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம் அப்படிங்கிறது செய்ய வேண்டிய செயலிலே இவ்வளவு ஊக்கம் கொண்டுள்ளவன் அப்படிங்கிறத உணர்ந்து விஸ்வாமித்திரர் இந்த வார்த்தையை சொல்லி அவனை எழுப்பினார் அப்படின்னும். ஸ்நான சந்தியாவந்தன பஞ்சமகா யஜ்ஞாதி அனுஷ்டானங்கள், அதற்குத்தான் ஆக்னிக அப்படிங்கிற பெயர். ஆக்னிகன்னா இது எல்லாம் சேர்ந்து அடக்கம். அதனால அதை செய்விக்கக்கூடியவனே ராமனே நீ எழுந்திரு. இது எம்பெருமான் பகவத்கீதையில நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம் வர்த்த ஏவச்ச கர்மணின்னு சொல்றான். யதி யககம் ந வர்த்தேய ஜாத்து கர்மணி அதிந்திருதா மம வர்த்தமானு வர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசகா அப்படின்னு ஒரு வாக்கியம். கர்மானுஷ்டானத்தில் சோம்பல் இல்லாமல் ஊன்றி இருத்தலை மிக தெளிவாக இந்த இடத்துல எம்பெருமான் தன்னுடைய வாக்காலேயே இங்கே காட்டி கொடுக்கிறான். அப்போ கிருஷ்ணாவதாரத்துல எம்பெருமான் இப்படி சொல்றான்னா ராமாவதாரத்துல கேட்க வேண்டுமாம்?
வர்ணாசிரமா சாரவதா புருஷேன பரஹ புமான் விஷ்ணுராராத்யதே பந்தா நானியஸ் தத்தோஷ காரகா அப்படின்னு பல பிரமாணங்களை எடுத்து சொல்லலாம். வர்ணாசிரமத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கக்கூடியதான அந்தந்த அனுஷ்டானங்களை அந்தந்த காலத்திலே செய்வதுதான் உச்சிதம் அப்படின்னு. அப்ப ராமனோ க்ஷத்ரிய ஜாதியிலே பிறந்தவன். விஸ்வாமித்ர மகாமுனி வேள்வியை காக்க போனது பிரம்மச்சாரியாய். பிறகு சீதையை மணந்து கொண்டு கிரகஸ்தாசிரம தர்மத்திலே சேர்ந்தான். அப்படி இந்த ஆசிரமத்துக்கும் தகுந்த மாதிரி அவனுக்கு வேண்டிய அனுஷ்டானங்களை எல்லாம் குறையறச் செய்தான் அப்படிங்கிறதும் பல பிரமாணங்கள்ல தெரிவிக்கப்படுகின்றது. பிராட்டியை பிரிந்து உழலக்கூடிய காலத்துல கூட தவறாது அவன் சந்தியாவந்தனத்தை செய்தான் அப்படிங்கிறத யுத்த காண்டத்துல ஆஸ்வாசித்தோ லக்ஷ்மணேன ராம சந்தியாம் உபாசத ஸ்மரன் கமல பத்ராட்சிம் சீதாம் சோகா குலீகிருதா அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி வழுவாது சீதையை பிரிந்திருந்த காலகட்டத்திலேயும் அவன் கடைபிடித்தான் அப்படின்னு ராமனுடைய அனுஷ்டானத்துக்கு பல பிரமாணங்கள். தொடர்ந்து சாரித்ரேன ச கோ யுக்தகா என்பதற்கு பல அர்த்தங்களை அடுத்தடுத்த அனுபவங்கள்ல தொடர்ந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.